வாழ்வில் வெற்றி காற்றை மட்டுமே சுவாசிக்கும் நண்பர்களே, ஜெயிக்க உதவும் 5 சாவிகள், அதை பற்றி தான் இப்போ நான் உங்களோட பேச போகிறேன். 7 வழிமுறைகள் அப்படின்னு இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் நான் பேசியிருக்கேன். சக்ஸஸுக்கு கீ என்ன அப்படிங்கிறது, ஜெயிக்கிறதுக்கான கீ என்ன, ஒரு 5 கீ சொல்கிறேன், சாவிகள். அமெரிக்காவுடைய எக்கனாமிக் ஃபவுண்டேஷன் ஒரு சர்வே ஒன்று பண்ணாங்க. இந்த மக்களுடைய பொருளாதார மேம்பாடு ப்ளஸ் மக்களுடைய மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப அத்தியாவசியமான தேவை அப்படின்னு ஒரு 5 விஷயத்தை வந்து அவங்க பட்டியல் போட்டிருக்காங்க. இந்த 5ஐயுமே ஒரு ஸ்ட்ரக்சர்டு ஃபார்மேட்டில் முறையாக கடைபிடிக்கிற ஒருத்தொருத்தருமே லைஃப்பில் ஒரு உன்னதமான ஒரு பொசிஷனை அடைவாங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதுலேருந்து அவங்க தப்பிக்க முடியாது. ஓகே, சாவி, முதல் சாவி என்னென்னா கனெக்ட் அப்படின்னு, அதாவது தொடர்பு. முதல்ல உங்களோட நீங்கள் தொடர்பில் இருங்க, அதாவது be connected with yourself. உங்களுடைய பலம் பலவீனம், உங்களுடைய பெருமை சிறுமை, உங்களுடைய அறிவு உங்களுடைய முட்டாள்தனம், உங்களுடைய மானம் உங்களுடைய அவமானம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அப்படி நீங்கள் தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஆச்சரியத்தை கொடுக்கும். இதை நீங்கள் அனலைஸ் பண்ணும்பொழுது அது வந்து உங்களுக்கு ஒரு ஆச்சரியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இது வந்து உங்களுக்கு நீங்களே எடுத்துக்கக்கூடிய அக்னி பிரவேசம். ஸோ இந்த கண்டிப்பாக இதிலிருந்து வெளியில் வருது அப்படிங்கிறது வந்து வெளில வரும்போது நீங்கள் வந்து ஒரு நல்ல தங்கமாக, ஸ்புடம் போட்ட தங்கமாக தான் நீங்கள் வெளியில் வருவீங்க. ஸோ இதை வந்து நீங்கள் சிறப்பாக செஞ்சு முடிக்க முடிக்க நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் வந்து தயாராகணும். அதாவது என்னென்னா, ரெண்டாவது மற்றவங்களோட தொடர்பில் இருங்க. நான் வந்து இந்த கனெக்ட் அப்படின்னு சொல்கிறது. ஸோ மற்றவங்களோட நீங்கள் தொடர்பில் இருக்கும்போது நீங்கள் அவங்கள நீங்கள் அறிஞ்சிக்கோங்க. You know them better. அவங்கள அறிஞ்சிக்கோங்க, மற்றவங்களை புரிஞ்சுக்கோங்க. உங்களை சுற்றி இருக்கிற மனுஷங்களை, குறிப்பாக உங்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கிற உங்களுடைய குடும்பம், உறவினர், நண்பர்கள், ஆஃபீஸில் உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்க, இதில் வந்து நீங்கள் கவனம் செலுத்த செலுத்த சமூகத்தில் மறைஞ்சிருக்கிற இந்த சூது வாது எல்லாமே உங்களுடைய கண்ணுக்கும் கவனத்துக்கும் தெரியும். ஸோ நீங்கள் பர்ஃபெக்டான ஒரு கனெக்டோடு நீங்கள் வந்து உங்களுடைய சொசைட்டியை சுற்றி எல்லாருக்கிட்டையும் நீங்கள் பழகும் பொழுது நல்லதும் கெட்டதும் உங்களால் பிரிக்கவும் முடியும், உங்களால் நல்லபடியாக புரிஞ்சுக்கவும் முடியும். ரெண்டாவது சாவி, பி ஆக்டிவ், செயல்படுங்க. இப்போது வெற்றி அப்படின்னு எடுக்கும்போது இந்த வெற்றியுடைய மறு வடிவமே செயல்படுதல் தான். நீங்கள் ஆக்டிவாக இருக்கிறது தான். ஒரு செழுமையான வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து நீங்கள் நம்புகிற உங்களோட கோலாக இருந்தால், உங்களுடைய இலக்காக இருந்தால், அந்த செழுமை கிடைக்க தேவையான எல்லா இடங்கள்லையும் உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கணும். So money is my ultimate மோட்டிவ்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த பணம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு என்னென்ன விதத்துலலாம் நீங்கள் வந்து உங்களுடைய நேரத்தையும் அறிவையும் ஸ்பெண்ட் பண்ணணும், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு இருக்கும். அதை வந்து கண்டிப்பாக நீங்கள் பண்ணணும். அப்போ தான் அந்த நீங்கள் எதிர்பார்க்கிற ரிசல்ட் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வரும். இப்போ என்னென்னா, நடைப்பயிற்சி, விளையாட்டு, தோட்ட வேலை, நடனம், உயர்பயிற்சி, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கட்டும். ஆக்டிவிட்டீஸ் வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. உங்களுடைய பாடி இருக்கு இல்லையா, உங்களுடைய உடல் வந்து ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்கக்கூடிய, வளைவுத்தன்மை இருக்கக்கூடியதாக இருக்கணும். ஸோ எந்த விதமான அசைவுகளும் கொடுக்காத உடல் உங்களுக்கு மட்டும் கிடையாது, உங்களுடைய ஆரோக்கியத்துக்குமே அசௌகரியமான ஒரு விஷயந்தான். ஸோ நீங்கள் ஆக்டிவாக இருங்க, ரவுண்ட் the clock ஆக்டிவாக இருங்க. மூணாவது சாவி, கீப் லேர்னிங், அறிவை பெருக்குங்கள். எப்போவுமே புதுசாக ஒன்று கற்றுக்கிறது முன்னேற்றத்தோட சரியான பாதை. So learn new things. So நீங்கள் வந்து அரை குடமா இல்லை நிறை குடமா அப்படிங்கிற இந்த என்னுடைய இந்த கேள்வியினுடைய அர்த்தம் வந்து வேறு. உங்களுடைய அறிவு குடத்தில் நீங்கள் புதுசாக கற்றுக்கிற விஷயத்தை வைக்க இடம் இருக்கா அப்படிங்கிறத வந்து நீங்கள் பாருங்கள். புதுசு புதுசாக கற்றுக்கிறதுல தான் மகிழ்ச்சி இருக்குது. ஸோ இன்றைக்கி ஒரு விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்காமல் இருக்கீங்க, அதை நீங்கள் கற்றுக்கிறீங்க. அப்போ இரவு நீங்கள் படுக்க போகும்போது ஒரு நல்ல விஷயத்தை, புது விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட திருப்தியோடு உங்களால் இந்த நாளை நல்லபடியாக பெனிஃபிஷியல் டேயாக இன்றைக்கி நம்ம வாழ்ந்தோங்கிற சந்தோஷம் உங்களுக்கு வந்து இருக்கும். ஒரு நிறைவான ஒரு நாளாக இருக்கும். ஸோ அது இருக்குது. ஸோ உங்களுடைய இளமை காலத்தில் முடியாமல் போன ஒரு பாட்டு கிளாஸ். ஸோ நீங்கள் சின்ன பையனாக இருக்கும்போது ஸ்கூலுக்கு போகணுன்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஆஃபீஸ் ப்ரெஷர்ஸ் இருக்கலாம். சில ஆசைகள் உங்களால் சின்ன வயசில் இல்லைன்னா இந்த பாஸ்டில் செஞ்சுக்க முடியாமல் இருந்திருக்கலாம். ஸோ அது வந்து ஒரு கோர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஒரு பாட்டு கிளாஸை ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. ஸோ உங்களை ஆஃபீஸில் வந்து உங்களுடைய நாலெட்ஜை என்ஹான்ஸ் பண்ணக்கூடிய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் ஆஃபீஸில். இப்போ இந்த வேலை நான் வாங்குகிற சம்பளத்துக்கு இந்த வேலை மட்டும்தான் செய்வேன், ஆனால் இந்த வேலையை நான் அடிஷ்னலாக செய்யும் போது அது எனக்கு நாலேஜ் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குன்னு உங்களுடைய ஆஃபீஸில் சிலது இருக்கும். அதை நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணுங்கள். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணி when you start keep learning, அந்த இம்பேக்ட் வந்து டோட்டலாக லைஃப்பை மாற்றக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்குது. ஏன்னா புதுசு புதுசாக நீங்கள் கற்றுக்கும் போது புதுசு புதுசாக நீங்கள் கற்றுக்கக்கூடிய விஷயங்கள் உங்களை எப்போவுமே ஆக்டிவாக லைவ்லியாக வச்சுருக்கும். நாலாவது சாவி, பி அவேர், விழிப்போடு இருங்க. உங்களை சுற்றி ஏற்பட்டுட்டு இருக்கிற மாற்றத்தை நீங்கள் கவனிங்க. உங்களோட தலைமுடிக்கு நடுவில் ஒரு வெள்ளை முடி மாதிரி உங்களுக்குள்ளேயே இருக்கும். நீங்கள் மைன்யூட்டாக கவனித்து பார்த்தா தான் தெரியும், ரைட்டா? நிமிஷத்துக்கு நிமிஷம் மாறக்கூடிய மேகக்கூட்டம். வெளில போய் பாருங்கள், 5 நிமிஷம் கழித்து வந்து பாருங்கள், அந்த இடத்துல உங்களுடைய ப்ளூ ஸ்கையே வந்து மேகக்கூட்டங்கள் வேறு வேறு இருக்கும். தூரத்தில் தோட்டத்தில் பூத்திருக்கிற சில பூக்கள், பார்க்கில் விளையாடிட்டு இருக்கிற அந்த குழந்தையுடைய சிரிப்பு, சன்ரைஸு, சன்செட்டு, இந்த மாதிரி ஆழமாக சொன்னால் நீங்கள் நடக்கும்போது, சாப்பிடும்போது உங்களுடைய செயல்கள் எல்லாமே உங்களுக்குள்ள உருவாகும் உணர்வுகள், இதெல்லாமே வந்து நீங்கள் அவேராக இருக்கணும். You should be aware. இது நீங்கள் அவேர்னஸ் உங்களுக்குள்ளே கொண்டு வரும்போது வெற்றிக்கு ரொம்ப ரொம்ப கிட்டத்தில் வந்து நீங்கள் போகிறீங்க. அஞ்சாவது சாவி கிவ், கொடுங்கள். அதாவது தங்கிட்ட இருந்ததை கொடுத்ததுனால தான் கர்ணன் வந்து சிறந்தவனாக ஆனான். அதனால் சிறக்கணும், சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா கொடுக்கணும். கர்ணன் மாதிரி கொடுக்கறதுக்கு என்கிட்ட எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்கிற ஆளாக இருந்தாலும் சரி, நான் கர்ணன் கிடையாது சார் அப்படின்னு சொல்கிற ஆளாக இருந்தாலும் சரி, நான் கொடுக்கறத, அதாவது என்னென்னா என்னுடைய அறிவுரையை கொடுக்குறேன், என்னுடைய அனுபவத்தை நான் கொடுக்குறேன் இல்லையா, பெற்றுக்கிறதுக்கு தேவைன்னு உங்களுக்கு வருபவங்களுக்கு உன்னுடைய அட்வைஸ் எனக்கு வேணும்னு உங்கள்கிட்ட ஒருத்தர் வந்து கேட்குறாரு இல்லையா, அந்த மாதிரி ஒருத்தர் வந்து கேட்கும்போது எனக்கு தேவைன்னு வரும்போது உங்களுடைய நேரத்தை கொடுங்க, உங்களுடைய வாழ்த்தை கொடுங்க, உங்களுடைய ஆசீர்வாதத்தை கொடுங்க, உங்களுடைய புன்னகையை கொடுங்க, உங்களுடைய முயற்சியை கொடுங்க, உங்களுடைய தோள் கொடுக்கும் தோழமைன்னு ஒன்று சொல்கிறோம் இல்லையா, இது எல்லாமே வந்து நீங்கள் கொடுக்கலாம். இது எல்லாமே உங்களால் கொடுக்க முடியாமல் போனால் குறைந்தபட்சம் அவங்கக்கிட்ட கொஞ்சம் நேரத்தை செலவு பண்ணி பேசுங்க. உங்களுடைய வார்த்தைகளையாவது நீங்கள் அவங்களுக்கு கொடுங்க. நண்பனுக்கு ஏதாவது ஒரு நன்மை செய்யுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிளில் ஒரு ஒரு ஃப்ரெண்டுக்குமே ஏதாவது ஒரு நன்மை செய்யுங்க. ஏதாவது ஒரு ட்ரஸ்ட்டில் சோஷியல் ஆக்டிவிட்டீஸ் பண்ணுற என்ஜிஓஸ் எதுலையாவது சேர்ந்து நீங்கள் வந்து நிறைய பேருக்கு வந்து நீங்கள் ஹெல்ப் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரியான ஆக்டிவிட்டீஸ் நீங்கள் கொண்டு வாங்க. இந்த குணம், இந்த இது வந்து உங்களுடைய உங்களுக்கு ஒரு நிறைய நல்ல மனுஷங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து உங்களுக்கு கெயின் பண்ணி கொடுக்கும். ஸோ அது வந்து உங்களுடைய வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப துணையாக இருக்கும். ஸோ அதனால் மற்றவங்களுடைய முகத்தில் இருக்கிற மகிழ்ச்சியை பார்க்குறதுக்கு உங்கள்கிட்ட இருக்கிற ஏதாவது ஒன்றை வந்து நீங்கள் கண்டிப்பாக கொடுங்க. ஏன்னா ஏழையின் சிரிப்பின் இறைவனை காண்போம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி. ஸோ இது எல்லாமே வந்து சாவிகள். இந்த 5 சாவி போட்டு நீங்கள் இந்த சொசைட்டியில் ஒன்று ஒன்றும் நீங்கள் இந்த கீஸை யூஸ் பண்ணி அடுத்தடுத்த ஸ்டேஜ் வரும்போது கேட் நீங்கள் அப்படியே திறந்து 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 வரும்பொழுது உங்களுடைய வாழ்க்கை நீங்கள் போய் நிற்கக்கூடிய இடம் பிரமாதமான ஒரு உயரமான ஒரு இடமா தான் இருக்கும். ஸோ இப்போ அந்த 5 சாவியை தான் இப்போ நான் உங்ககிட்ட நான் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த சாவியை திறக்கக்கூடிய கஜானா உங்களை உச்சத்தில் திளைக்க வைக்கும் அப்படிங்கிறது நிறைய பேருடைய அனுபவ மொழியாக இருக்குது. ஸோ உங்களுடைய வாழ்க்கை அலங்கோலமாக இல்லாமல் அழகான கோலமாக மாற நான் வைக்கிற பல புள்ளிகள் தான் இந்த எபிசோடில் நான் உங்கள்கிட்ட பேசியிருக்கிறது. ஸோ கோடுகளால் நீங்கள் எல்லாத்தையுமே கனெக்ட் பண்ணுங்கள். வாழ்க்கை குறித்த விளக்கங்களுக்கு, வாழ்க்கை குறித்த ஆலோசனைகளுக்கு, வாழ்க்கை குறித்த பயிற்சி வகுப்புகள் நிறைய இருக்கு இல்லையா, அதில் எல்லாமே நீங்கள் உங்களை என்ரோல் பண்ணுங்கள். ஆக்டிவாக என்ரோல் பண்ணுங்கள், லிசன் பண்ணுங்கள். அந்த கீஸ் கொடுக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ். ஸோ அதனால் இங்கே இந்த வீடியோ சீரீஸில் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணக்கூடிய செய்திகள், பிளான்ஸு, ஐடியாஸ் எல்லாமே, இது எல்லாமே உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா, கிஃப்டாக நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய லைஃப் மட்டும் கிடையாது, மற்றவங்களுடைய லைஃபும் சிறப்பான வாழ்க்கையாக இருக்கும், வெற்றிகரமான வாழ்க்கையாக இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. வாழ்க்கை அழகானது, ரசியுங்கள். வாழ்க்கை சுலபமானது, வாழுங்கள். வையகம் யாவும் உன் புகழ் பேசும், கைவசமாகும் எதிர்காலம். வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை பூமியில். மீண்டும் வேறு ஒரு தலைப்பில் வேறு ஒரு எபிசோடில் உங்களோட நான் பேசுகிறேன்.